அதுதான் நீ எங்கேயோ போய் ஏதோ பண்ணு, நான் ஊருக்கு போறேன்.
ஒரு முதங்க வா, நின்று பேசு. மொதல் சும்மா ஓயாம ஓடிட்டு அப்படின்னு வச்சுக்கோ. சரி,
ஏன்
ஏன் துணியெல்லாம் இப்போ எட்டு வந்தியா?
இல்லை ஊருக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டுமா?
சரி.
சரி நீ தான் வெளியே போயிட்டு, அதனால சரி கொஞ்சம் துணியாவது எடுத்து வைக்கலான்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
ஆ
நீ வந்துட்ட, அவ்வளோதான். போகலாமா?
போகலாம் போகலாம்
போகலாம். இங்கேயே எடுத்து வச்சுட்டு போகலாம் மாதிரியா?
போகலாம். இப்போ இல்லை,
ம், நானே மடிச்சுக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், இல்லை நான் மடித்து கொடுக்குறேன். இதை எப்படி மடிக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படியே சரி, ஒன்று ஒன்று கேட்டா
ம் ம்
நாளைக்கு போய்க்கலாம் ஊருக்கு.
போகலான்னு கிளம்பிட்டு அப்புறம் என்ன நாளைக்கு போகலாம் இன்னைக்கு போகலாம் போகலாம் இப்போ வேலை.
அடே இல்லை, ஒரு சின்ன வேலை, சொல்கிறது கேளு.
ம்
சொல்கிற கோவப்படாமல் கேளு.
ம்
என்ன சும்மா அப்புறம்
கோவப்படாத மாதிரி சொன்னீங்கன்னா கோவப்பட மாட்டேன்.
அப்போ நான் சொல்லாமலே இருந்துக்கலாமான்றது. சொல்லும் போதே அப்புறம் கோவப்படுற மாதிரி அப்படின்னா அது எப்படி என்ன எப்படி அதை சொல்லிட்டா வேண்டாமா?
சொல்லு என்னன்னு பார்ப்போம்.
சொல்கிற கோவப்படக்கூடாது. சரின்னா சரி, இல்லைன்னா இல்லை.
சரி இழுத்துக்கிட்டே இருக்காத, ஒன்று சொல்ல வந்தால் விசுக்குன்னு சொல்லி முடிச்சுட்டு.
சரியா? அடே இல்லை, பசங்க
ம் ம்
படத்துக்கான போகலாமான்னு நானுங்க.
ம் ம் அவங்க போயிட்டு வரட்டு, நம்ம ஊருக்கு போகலாம்.
என்ன போயிட்டு வரட்டா? அடே இல்லை, கூப்பிட்டாங்க. நான் இன்னும் டெய்லி மாதிரி போயிட்டுருக்குறான். ஆ
டெய்லி யாரும் போகிறதில்ல, டெய்லி யார் போக போகிறா? அதே மாதிரி ஊருக்கு என்ன டெய்லியுமே போக போகிறோம்.
ஊருக்கு நாளைக்கு கூட போய்க்கலாம். என்ன உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டா? உங்கள் அப்பா கிட்ட?
வேண்டாம், நீ வேணா அங்கே ஃபோன் அடிச்சு பசங்க கிட்ட சொல்லி நாளைக்கு வரேன். சரி நான் நாளைக்கு போகிறேன்.
அடே ஊருக்கு அடிக்கடி போகிறது தானே இது, என்னைக்காவது ஒரு நாளைக்கு போகிறது, எல்லாரும் சேர்ந்து போகிறப்ப போனது தான்.
அப்படிலாம் பார்த்தா டெய்லி நானும் படத்துக்கு போயிட்டு இருக்கிறேன். இல்லை இல்லை நீ மட்டும் ஏன் போவோன்னு நினைக்கிறேன். யாரும் போக வேண்டாம். இல்லை வா ஃபேமிலியோட போகலாம். நாங்கள் என்ன என் ஃப்ரெண்ட்ஸோட போகிறேன்னு நான் சொல்கிறேன்னா இல்லை இல்லை நீ மட்டும் எதுக்கு வந்துட்டு பசங்களோட போகிற ஃப்ரெண்ட்ஸோட போகிறேன்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்க.
குறுக்கு மறுக்கே பேசாதே இந்த என்னமோ.
இல்லை ஏதோ நீ நிறைய தடவை இப்படியா வந்து வந்து கேட்டுகிட்டே இருக்கிறையே.
ஏய் நிறைய தடவை கேட்டேன், ஆனால் நான் போகலன்னு ஒருக்கா கூட. என்ன என்ன போய் இப்போ எத்தனை மாத கணக்கு வருஷ கணக்கே ஆச்சு.
எல்லாம் இருந்துட்டு போதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு? வேண்டாம்னா வேண்டாம், போக வேண்டாம். ஃபேமிலியோட போகலாமா? கிளம்பி தான் இருக்கிறோம் எல்லாரும் போகலாம். இல்லை ஊருக்கு போகலாவா?
சரி, இப்போ என்ன நான் போகட்டா வேண்டாமா?
நீ ஒன்றும் போக வேண்டாம், படத்துக்கெல்லாம் போக வேண்டாம். உன்னை யாருக்கு போக சொன்னாங்க? எதா இருந்தாலும் வீட்டில் கேட்டு சொல்கிற, இந்த மாதிரி ரெண்டு பேர் பேசிட்டு சொல்கிற, அது மாதிரி சொல்லி பழகு. நீ ஏன் அங்கே வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இங்கே என்கிட்ட கத்திட்டு இருக்கிற வேலையெல்லாம் வேண்டாம்.
ஒன்று ஒன்று கத்தலை, நீ தான் தேவையில்லாமல் கத்திக்கிட்டு இருக்கிற. நான் தான் சொன்னேன்
சரி, யாரோ கத்துறாங்க, வேண்டாம்னா வேண்டாம்னு விட்டுரு சரியா? நம்ம வேலையை பார்க்கலாம், நம்மளுக்கு இருக்கிற 1008 வேலை. இது என்ன படமெல்லாம் அவங்க போயிட்டு போறாங்க. அவங்க நம்மளே டிஸ்டர்ப் பண்ணணும், கூப்பிட்டு சொல்லிடு நீங்க போயிட்டு வாங்க அப்படி.
சரி, அப்போ ஊருக்கும் போக வேண்டாம், விட்டுரு. ஆ, ஊருக்கு போக வேண்டாம், பேசு, இப்போ பேசு.
ஊருக்கே போக வேண்டாம், நம்ம தான் கிளம்பிட்டோமே போலாம், நீ தான் கிளம்பி இருக்கிற போலான்னு சொல்லிட்டு.
நான் கிளம்பணும், இப்படியே படத்துக்கும் நான் போவேன் கிளம்பி. இப்போ முதவே தலை வலிச்சிட்டு இருக்குது, தேவையில்லாமல் இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்காத, மனுஷன் டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காது.
சரி, தலைவலினா படத்துக்கு போனா ஏதாவது தலைவலிக்கு வேண்டாம். சரி, எங்கேயும் போக வேண்டாம், படத்துக்கு போக வேண்டாம், ஊருக்கு போக வேண்டாம், வீட்லயே இருந்துக்கலாம்.
சரி, போகிற அவ்வளோதான்.
இல்லைன்னா நம்ம போலாமா ஃபேமிலியா?
இப்படி குறுக்கு மாதிரி பேசினா தான் எங்கேயும் மாட்டாங்க, கம்முன்னு உட்காந்துக்குவாங்கன்னு இப்படி பேசி திரும்பி பேசிட்டு இருக்கிற நீ ஏன்
திமிரு பேசல, ஃபேமிலியா போலாமான்னு கேட்டேன்.
கோவம் வர்ற மாதிரி பண்ணாதே. என்ன
சிரிச்சா கோபம் வருமா? சரி, சிரிக்கவே கூடாதாட்டுக்கு. என்ன எனக்கு அங்கேயே துணி இருக்கு, அதையும் நான் போய் மடிச்சு வைக்கணும், இதையே வச்சுட்டு உட்காந்துருக்கிறேன் நான். போட்டா
நான் ஒன்று வேண்டாம்னு சொன்னேன், நீ எனக்கு பதில் சொல்லிட்டு கிளம்புறடி அவ்வளோதாண்டி. உன்னை எதுக்கு நான் கேட்டுட்டு இருக்கணும் இவ்வளோ தூரம்?
என்னை கேட்டுதான் ஆகணும். என்னை கேட்காம நீ என்ன பண்ண போற? நானும் உன்கிட்ட கேட்கணும், நீயும் என்கிட்ட கேட்கணும்.
அதை கேட்கறத கேட்கணும். என்ன இதுக்குன்னு என்ன போகிறேன்னு சொல்ல தான் முடியும். போகட்டா வேண்டாமான்னு தொட்டதுக்கெல்லாம் வந்து உங்ககிட்ட
அது என்ன போறேன்னு மட்டும் சொல்றதுக்கு நான் என்னவாம்மா வீட்டுல வேலைக்காரியா போயிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு?
போகட்டா வேண்டாமா போகட்டா வேண்டாமான்னு ஒன்று ஒன்று வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கணும் உனக்கு.
அப்படி கேட்டுதான் ஆகணும். ஆமா, அப்படி கேட்டுதான் ஆகணும்.
சும்மா என்னம்மா
சும்மா நீ என்னமோன்னு சொல்லு,
இங்கே சண்டை கட்டக்கூடாதுன்னு சொல்கிற, ஆனால் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் சண்டை வராமல் இருக்கவே இருக்காது. என்ன தேவையில்லாத வேலை செஞ்சுட்டு இருக்காது.
எங்கேயோ போ, எப்படியோ போ, படத்துக்கு போ, அங்க போ, இங்க போ அப்படின்னு சொல்லி விட்டுருவோம்மா.
சும்மா இங்கே இருக்கிற ஊருக்கு போகிறக்கு என்னமோ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காது.
சொல்லு, அப்படியே கேட்கணும். எதுவுமே கேட்காம போ எங்கேயோ போ அப்படின்னு அவுத்து விட்டு கழுதையாட்ட விட்டுறதா?
அது எங்கே போனாலும் வீடு வராமல் அப்படியே போய் அப்படியே போகிறாங்களா?
எதுக்கு அதெல்லாம் வேண்டாம்னா வேண்டாம். எல்லாம் சும்மா மேரேஜ் ஆகாத பசங்க அவங்களாம் போவாங்க, கல்யாணமானவங்களாம் எல்லாம் ஃபேமிலியோட தான் போவாங்க. நீ மட்டும் தான் புதுசு புதுசாக வந்து
கல்யாணம் ஆனவங்க தான் வர்றாங்க. சும்மா என்னமோ மனுஷன்.
ரொம்ப டென்ஷன் ஆகிக்கிறேன்.
சரி,
கேட்டுதான் ஆகணும். இது என்ன வம்பா இருக்குது, கேட்கக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினைச்சா இதுக்கு பேர் என்ன?
இந்த திமிர் பேசிட்டு இருந்தேன்னா ஓங்கி ஒரு உதவ உதச்சிருவோம், உனக்கு மரியாதை இருந்துக்கும். என்ன
நீ ரொம்ப தேவையில்லாம பேசிட்டு இருக்கிற சொல்லிட்டு படத்துக்கு பசங்களோட போற அப்படின்னு சொல்லிட்டு உதச்சிருவ அப்படின்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கிற நீ? ஆ? என்ன உனக்கு பிரச்சனை? நான் கேட்கறேன்னா, நான் எங்க என் ஃப்ரெண்ட்ஸோட படத்துக்கு போறேன்னு கேட்கறேன்னா அவங்களும் தானே போறாங்க. நான் உன்னை கேட்டேனா சொல்லு? நான் கேட்கறேன்னா நான் எல்லாம் கேட்ட தப்பு, நீ எல்லாம் கேட்ட தப்பு இல்லை, அப்படிதானே?
சரி, நான் போகிற ஆளாக தான் உங்க வந்து இத்தனை தடவை வந்து நான் கிட்ட கெஞ்சிட்டு இருக்கணுங்கிற ஒன்றும் அவசியமெல்லாம் கிடையாது. என்ன
நீ போக வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன்.
உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு ஊருக்கு நாளைக்கு வரேன்னு சொல்லு. அப்புறம் என்ன இப்போ என்ன இப்போ வர முடியாதுன்னா நாளைக்கு வர்றேன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு.
ஏய் என்ன ஊருக்கு போறது ஒரு பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. நீ படத்துக்கு போறதா உனக்கு இப்ப பிரச்சனை, வேண்டாம்னு சொல்லிட்ட. வேண்டாம்னா சரி என்ன அப்படி இப்படின்னு கேட்டு நீ அமைதியா இருப்பியா? நீ ஏன் நான் போய்தான் அப்படின்னு ஒத்த காலில் நிக்கிற?
இங்கே வேறு பொழுதுமா இருக்குதா?
ஒழுக்கமா தான் இருக்கிறாங்க. நீ ஃபர்ஸ்ட் சரியா நீ கரெக்டா இருந்துக்கோ. ஒன்று சொன்னா எதுக்கு சொல்றாங்க, என்ன நல்லதுக்கு தான் சொல்றாங்க, எல்லாம் நல்லதுக்கு தான்.
எதுக்கு சொல்கிற? என்ன நல்லதுக்கு? நாங்கள் போய் தண்ணியை போட்டு தண்ணி போட்டு சுற்றுறாங்க சும்மா நல்லது கெட்டது சொல்கிறாங்க.
ஏதோ ஒன்று எல்லாம் நல்லதுக்கு தான். இப்போ படத்துக்கு போகணும் ஒரு அவசியம் இல்லையே. படத்துக்கு போக வேண்டாம், ஊருக்கு போக வேண்டாம், வீட்டில் இருக்கலாம், அவ்வளோதான்.
நீ ஊருக்கு போகாதுன்னு நான் உன்னை சொன்னேன்.
யாரும் போகல, நீ படத்துக்கு போக வேண்டாம், நான் ஊருக்கு போகல, அவ்வளோதான்.
இப்போ எங்கே வரக்கு வா.
துணி கொண்டே வைக்கலாம்னு நினைச்சேன்.
அவனை பேசிக்கிட்டே இருக்கிற பாட்டு சௌரியத்துக்கு போய்கிட்டு இருக்காரு.
இப்ப என்னதான் ஒண்ணு சொல்லி கூட ஜவ்வாட்டி இழுத்துட்டே இருக்கிற. படத்துக்கு வேண்டாம்னா வேண்டாம். நாளைக்கு போலாமா எல்லாரும்? நம்ம வேண்டாமா சொல்லு. சரி நான் போறேன், நீ இப்படியே பார்த்துட்டே படுத்துரு. செல்லை வச்சுக்கிட்டே நான் போறேன். கொண்டு துணியை வச்சுட்டு வரேன்.
சரி இப்போ என்ன சொல்கிற நீ?
படத்துக்கு வேண்டாம்னா வேண்டாம்.
இங்கே வா மொதல், நீ இங்கே வா. நீ டேய் இங்க வா.
நான் வரல, வேலை இருக்குது.
நாங்களாம் இன்னும் வேலை இல்லாமல் உட்காந்துருக்குறோம். போகிற குட்டி.
வேண்டாம், போக வேண்டாம்.
அப்படியே வர்ற கோவத்துக்கு
கையால எதுக்கு பிடிச்சிட்டு இருக்கிற? அடிக்க போறியா?
அடிக்கல சொல்கிறா, அப்படி அவ்வளோ ஒரு எரிச்சலாக இருக்குது நீ பண்ணுறதெல்லாம்.
ஓ, என்னதான் எரிச்சலா இருக்குன்னு எனக்கு தெரியல. வேண்டாம்னா வேண்டாம், என்னதான் புரிஞ்சுக்காம பேசிட்டே இருக்கிற?
சரி, இப்போ எதுக்கு இத்தனை இது கொண்டு நான் கேட்டுட்டு இருக்கோன்னு நான் போகிற அவ்வளோதான்.
அப்புறம்
என்ன சும்மா ஒன்று ஒன்று உங்கள்கிட்ட வந்து கேட்டுட்டே இருக்கிறோம், ஒரு செல்லமாக தெரியுதா? இங்க பாரு, உங்கள்கிட்ட வந்து இவ்வளோ தூரம் வந்து கேட்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. என்ன சும்மா அப்புறம் ஓயாம அப்புறம் எங்கே கேட்டாலும் விட மாட்டேங்கிற.
சரி சரி, நீ எங்கேயோ போ, நான் ஊருக்கு போறேன்.
இது பண்ணு, உங்கள்கிட்ட வந்து ஒன்று ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் உனக்கு செல்ல இவ்வளோ செல்லம். ஆ
அதுதான், நீ எங்கேயோ போய் ஏதோ பண்ணு, நான் ஊருக்கு போறேன்.
போய் முதல்ல வா, நின்று பேசிக்கலாம். சும்மா ஓயாம ஓடிட்டு அப்படின்னு வச்சுக்கோ.
அடே, அட இது prank நம்ம பேசி வச்சு பண்ணிட்டு இருக்கோம், அதை மறந்துட்டு அடிச்சிருவியாட்டு இருக்குது.
என்ன அதை அடிக்கல, நிஜமா சும்மா விளையாட்டு தான் பண்ண. ஏன்
சீரியஸா இழுத்துட்டு இருக்கிற கையை பிடிச்சி, கை பாரு இந்த இடத்துல வலிக்குது.
நீ தாண்டி அப்படியே பிடிச்ச மேலே கோப்பட்டாப்புலேயே பேசிக்கிட்டு இருந்தேன்.
நீ இருந்தாலும் நீ பண்ணது ஓவர் தான். என்ன prank, சரி வா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அடிக்கிறக்கு வர்ற.
அப்படியாவது அடிச்சுக்கலாங்க. சும்மாடே அப்புறம் என்ன அடிச்சு பாடு, அடிச்சுட்டு இருக்கிற நீ டெய்லியும்.
எதுக்கு நான் அடிச்சிரும் பார்த்துக்கிட்டேன். சரி அவ்வளோதான், முடிச்சுக்கலாம்.
சரி ஓகேவா, முடிச்சுக்கலாமா?
ம்
ஆ இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
ம் பார்த்துட்டு நல்லா இருந்தால் அடுத்து பண்ணலாம், இல்லைன்னா அவ்வளோதானா, வேற ஒரு கான்செப்டுக்கு போயிடலாமா?
ஆமாம், நாளைக்கு நாள் கழுவி வச்சுக்கோ, வேற ஒரு கான்செப்டுக்கு போயிடலாம்.